நேரில் நீங்கள் போய் பார்த்துருந்தீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சார்?
அதான் உண்மையில் அது ஒரு மாதிரியான ஒரு மகிழ்வான தருணம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளுடைய தொழில் வாழ்க்கை, ஏன்னா உங்களுக்கு தெரியும், சினிமா பத்திரிகையாளராக கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில் இயங்கிக்கிட்டு இருக்கோம். நிறைய இசை வெளியீட்டு விழாக்கள், ட்ரெய்லர் வெளியீட்டு விழாலாம் நம்ம வந்து போயிருக்கோம். ஆனால் இதுவரை நாம் பார்த்திராத ஒரு அனுபவம் தான் அந்த மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு. அந்த விழா நடந்த அந்த ஸ்டேடியம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75,000 கெப்பாசிட்டி உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். அங்கே பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேடியமில் ஒரு இடம் கூட காலி இல்லாத அளவுக்கு வந்து மக்கள் திரண்டது வந்து இதுதான் முதல் முறை. அதனால தான் அந்த விழாவிலேயே வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கான ஒரு சான்றிதழ் கூட அங்கே வழங்கப்பட்டது. ஸோ அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக நடந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தை பார்த்தவர்களுக்கு என்ன தோணியிருக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் மட்டும்தான் இங்கே வந்திருப்பாங்க, அல்லது விஜய் ரசிகர்கள் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருந்திருக்கும். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா உலகின் பல நாடுகளிலிருந்து அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க. எங்கிட்ட பல பேர் பேசினாங்க. அவங்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நாடு சொல்கிறாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு பக்கம் மலேசியாவில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமில்லை, அங்கே இருக்கிற சீனர்களும் மலாய்க்காரர்களுமே அந்த விழாவுக்கு வந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஆக இப்போ விஜய் படங்கள்ங்கிறது இப்போ மலேசியாவில் வந்து திரையிடும் போது அந்த மலேசிய தமிழர்கள் மட்டும் பார்க்கல, சீனர்களும் மலாய் மக்களும் பார்த்து ரசிச்சிருக்காங்க, அவங்களும் விஜயை வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது.